தங்கள் மனம் கவர்ந்த திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்து கொள்ள ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர்வது மட்டுமின்றி சேனல் அனைத்து தரப்பினரையும் சென்றடைய கமெண்ட் செக்ஷன் பகுதியில் உள்ள ஹைப் என்ற பட்டனையும் தொட்டு தங்கள் ஆதரவை தர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. மக்கள் திலகம் MGR, நடிகர் திலகம் Sivajiganesan என இரண்டு திலக இமயங்கள் போட்டி போட்டுக்கொண்டு தமிழ் திரை உலகில் கோலோச்சி கொண்டு வந்த வேளையில் சத்தமே இல்லாமல் தனது யதார்த்தமிக்க இயல்பான நடிப்பினாலும் கணீர் என்ற வெண்கல குரல் வளத்தாலும் மட்டுமின்றி நவரசங்களை நன்கு வெளிப்படுத்தும் விழிகள் கொண்ட முக பாவனைகளாலும் ரசிகர்களின் உள்ளம் தொட்டவர்தான் Navarasa Thilagam என இன்றளவும் போற்றப்படும் R.Muthuraman ஆவார். பிரபல ஹாலிவுட் நாயகர் பால் நியூமேனை பிரதிபலித்தவர். எவர்கிரீன் ஹிட் பாடல்கள் மட்டுமின்றி காலத்தால் மறக்க முடியாத சூப்பர் ஹிட் திரைப்படங்களின் நினைவலைகள் நாயகர். நாயகன், குணச்சித்திரம், நகைச்சுவை மற்றும் வில்லன் என தனது தேர்ந்த பன்முக நடிப்பால் 4 தலைமுறை கலைஞர்களை கண்டவர். சாமானிய ரசிகர்களின் நாயகர் என கொண்டாடப்பட்டவர் மட்டுமின்றி தன்னுடன் நடித்த நாயகியர்களாலேயே ஒழுக்கச் சீலர் என புகழப்பட்டவர். இப்பேற்பட்ட பெருமைகளுக்கும் புகழுக்கும் உரியவரான ஜென்டில்மேன் R.Muthuraman பிறப்பு, குடும்ப பின்னணி, நாடக மற்றும் கலை உலக பிரவேசம், முத்திரை பதித்த திரைப்படங்கள் மற்றும் பாடல்கள், யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், வாழ வேண்டிய மத்திம வயதில் மரணத்தை தழுவிய போது நிகழ்ந்த அதிர்ச்சிகரமான சூழல் யாது உள்ளிட்ட அவர்தம் ஞாபக அலைகள் போற்றும் நினைவலைகள் சிறப்பு தொகுப்பை சற்று காண்போம். 1929ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 4ஆம் தேதியன்று தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு ஊராட்சி ஒன்றியத்தை அடுத்த ஒக்கநாடு மேலையூர் என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட முக்குலத்தோர் வழி தோன்றலான ராதாகிருஷ்ணன் ஓந்திரியர் மற்றும் ரத்னாவதி தம்பதியருக்கு பிறந்த செல்ல மகன்தான் நமது நினைவலைகள் கலை நாயகர் முத்துராமன் ராதாகிருஷ்ணன் ஓந்திரியர் எனும் R.Muthuraman ஆவார். அக்காலத்திலேயே பல ஏக்கர் நிலம், வீடுகள் என செல்வ செழிப்பு மிகுந்த குடும்பத்தில் பிறந்தவரான முத்துராமனின் தந்தை ராதாகிருஷ்ணன் ஆனவர் கண்டிப்பு மிகுந்த வழக்கறிஞரும் கூட. இது மட்டுமின்றி தாய்மாமாவானவர் காவல்துறையின் மிக பொறுப்புமிக்க உயர் அதிகாரியும் ஆவார்.
இவ்வாறு கலை உலக பின்புலம் துளியுமின்றி கல்வியும் உயர் பொறுப்புகளும் வசதியும் மிக்க குடும்பத்தின் பாச மகனான முத்துராமன் அவர்கள் தனது ஆரம்பகால பள்ளி படிப்பை சொந்த ஊரில் இயங்கி வந்த திண்ணை பள்ளிக்கூடத்தில் இனிதே ஆரம்பித்தார். இயற்கையிலேயே கலைகளின் பால் மிகுந்த ஈடுபாடு கொண்டவரான சிறுவன் முத்துராமன் அவர்கள் தங்கள் ஊர் திருவிழாக்களில் இடம்பெறும் கலை நிகழ்ச்சிகளை கண்கொட்டாது விடிய விடிய கண்டு ரசிப்பதும் தான் கண்ட காட்சிகளைப் போன்றே வசனங்களை பேசி நடித்து காண்பிப்பதும் என வளர்ந்த நிலையில் தனது மகன் கல்வியில் மேன்மையுற்று உயர் அதிகாரியாக வருவான் என நினைத்த தந்தையானவர் இச்சூழலை முற்றிலும் விரும்பாதவராக அவருடைய வசவு அர்ச்சனைகள் மட்டுமின்றி அடிகளையும் வாங்கி கட்டிக்கொண்ட நிகழ்வும் சிறுவன் முத்துராமன் வாழ்வில் அரங்கேறியதுண்டு. இதன் பேரில் கலை கனவுகளை சற்று மூட்டை கட்டி வைத்துவிட்டு தந்தையின் விருப்பப்படியே கல்வியை சிறப்புடன் கற்க ஆரம்பித்தவர் அதனை வெற்றிகரமாக முடித்து பெற்றோரின் விருப்பப்படியே அரசாங்க பணியாளரும் ஆனார். ஆனால் இந்த அரசு பணியும் வெகுநாள் நீடிக்கவில்லை என்றே கூற வேண்டும். நாடக கலையின் மீதிருந்த தீராத காதலினால் அரசு வேலைக்கு தொடர் விடுமுறை அளித்து வந்த முத்துராமன் அவர்கள் ஒரு கட்டத்தில் அவ்வேலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அப்பணியை ராஜினாமா செய்துவிட்டு தந்தையின் அரை மனது ஒப்புதலுடன் அப்போது தஞ்சையில் முகாமிட்டு இயங்கி வந்த காரைக்குடி வைரம் அருணாச்சல செட்டியாரின் பிரபல ஸ்ரீ ராம பாலகான சபா என்ற நாடக குழுவில் தன்னை இணைத்துக் கொண்டு அந்நாடக குழுவில் நாடக கலைஞர்களாக பயணித்து வந்த M. N. Nambiar, K. R. Ramsingh, S. M. Ramanathan, Kuladeivam Rajagopal மற்றும் மனோரமா, MSS பாக்கியம் உள்ளிட்டோருடன் இணைந்து அந்நாடக குழுவால் மேடையேற்றப்பட்ட அன்னை, புயலுக்கு பின், ஏழை பெண், குடும்ப வாழ்க்கை, தாகசாந்தி, எதிர்பார்த்தது உள்ளிட்ட எண்ணற்ற மேடை நாடகங்களில் தோன்றி தன்னை நடிப்பில் செம்மைப்படுத்திக் கொண்டதுடன் நாடக உலக ரசிகர்களையும் நன்கு கவர்ந்து வந்தார் முத்துராமன் அவர்கள். கடும் பொருளாதார நெருக்கடிகளால் மேற்கண்ட ஸ்ரீ ராம பாலகான சபா நாடக குழுவானது நிறுத்தப்பட்ட சூழ்நிலையில் மனோரமாவின் கணவர் SM Ramanathan, குலதெய்வம் ராஜகோபால் இணைந்து வைரம் நாடக சபா என்ற பெயரில் நாடகக்குழு ஒன்றை ஆரம்பித்து கட்டபொம்மன், சந்திப்பு, கடமை, நீதிபதி, சாந்தி உள்ளிட்ட நாடகங்களை மேடையேற்றிய போது அதனிலும் தனது நடிப்பாற்றலை நன்கு வெளிப்படுத்தி நடித்து வந்த முத்துராமன் ஆனவர் சில எதிர்பாராத சூழ்நிலைகளால் வைரம் நாடக சபா மூடப்பட்டு இந்நாடக குழுவை நடத்தியவர்களாலேயே கலைமணி நாடக சபா என்ற புது நாடகக்குழு ஒன்றை ஆரம்பித்த வேளையில் இந்நாடகக் குழுவால் மேடையேற்றப்பட்ட நாடகங்களிலும் திறம்பட நடித்து வந்த முத்துராமனின் கலைத்திறனைக் கண்டு வியந்த பாரதி கலைஞரும் குணச்சித்திர நடிகருமான SV Sahasranamam அவர்கள் தன்னுடைய சேவா ஸ்டேஜ் என்ற நாடக குழுவில் இணைந்து நடிக்க அழைப்பு விடுக்க அதனை ஏற்று நடிக்க தமிழகத்தின் தலைநகராம் சென்னை வந்த முத்துராமன் அவர்கள் சேவா ஸ்டேஜில் இணைந்து நடித்து வந்த நடிகர் திலகம் Sivajiganesan, பண்டரிபாய், தேவிகா, மைனாவதி என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற நாடக மேடை கலைஞர்களின் அறிமுகமும் நட்பும் நன்கு கிட்டியதுடன் அவர்களுடன் இணைந்து பாஞ்சாலி சபதம், தேரோட்டி மகன், நாலுவேலி நிலம் உள்ளிட்ட எண்ணற்ற நாடகங்களிலும் தோன்றி தனது அற்புத நடிப்பாற்றலை நன்கு வெளிப்படுத்தியே வந்தார். இதனைத் தொடர்ந்து லட்சிய நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரனின் SSR நாடக மன்றத்திலும் இணைந்து முத்து மண்டபம், மணி மகுடம், கவிதை வரி போன்ற நாடகங்களிலும் நடித்து நாடக உலக ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்து வந்தார் முத்துராமன் அவர்கள். இவ்வாறு படிப்படியாக கலை உலகில் பட்டை தீட்டப்பட்ட வைரம் போல ஜொலிக்க ஆரம்பித்த முத்துராமன் அவர்களை விட்டுவிடுமா தமிழ் திரையுலகம்? இதன் பேரில் தன் பக்கம் வரவேற்கவே செய்தது எனலாம். இதன் அடிப்படையில் 1956 மேகலா பிக்சர்ஸ் தயாரிப்பில் பேரறிஞர் அண்ணாதுரையின் கதை அமைப்பில் கலைஞர் மு. கருணாநிதியின் கதை வசனத்தில் காசிலிங்கம் இயக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் மாறுபட்ட நடிப்பில் வெளியான ரங்கூன் ராதா என்ற திரைப்படத்தின் இறுதி காட்சியில் வழக்கறிஞராக தோன்றி குறைவான காட்சிகளாயினும் மனதில் நிறைந்திருப்பார் முத்துராமன் அவர்கள். இவ்வாறு தனது தந்தை ஆசைப்பட்ட வழக்கறிஞர் பணியை நிஜ வாழ்வில் முத்துராமன் ஏற்காவிடினும் தனது முதல் அறிமுக திரைப்படத்தின் வாயிலாக அக்கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தது அவருடைய தந்தையாருக்கு சற்று ஆறுதல் அளித்திருக்கும் என எண்ண தோன்றுகிறது. இதனைத் தொடர்ந்து ஜெமினி கணேசனின் கற்பு கரசியில் கற்பகத்தீவின் அமைச்சராக, சிவாஜி கணேசனின் தங்க பதுமையில் சித்த பிரமை பிடித்த நோயாளியாக என நடித்து வந்தவர் MGR இன் அரசிளங்குமரியில் TMS Sirkazhi Govindarajan பின்னணியில் ஒலித்த ஏற்றமுன்னா ஏற்றம் என்ற தெம்மாங்கு பாடலில் MGR உடன் இணைந்து பாடி நடித்திருப்பார். இதையடுத்து SP சகஸ்ரநாமத்தை கடனாளியாக மாற்றிய நாலுவேலி நிலம், கே பாலாஜியுடன் சகோதரி, ஏ பீம்சிங்கின் படிக்காத மேதை, TR ராமண்ணாவின் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என தொடர் திரைப்படங்களில் துணை கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்த முத்துராமன் அவர்களின் திரை வாழ்வில் பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்திய திரைப்படம்தான் 1962 சித்ராலயா தயாரிப்பில் CV Sridhar கதை வசனம் இயக்கத்தில் வெளியான நெஞ்சில் ஓர் ஆலயம் என்ற திரைப்படமாகும். வேணு என்ற புற்றுநோயாளி கதாபாத்திரத்தை ஏற்று தனது மனைவி சீதாவின் காதலை அறிந்து அதிர்வதுடன் பின்னர் தனது வாழ்வின் நாட்களை எண்ணி தனக்கு சிகிச்சை அளித்து வரும் மருத்துவ காதலரான கல்யாண் குமாரை மனைவி சீதாவான தேவிகா மனம் புரிய முத்துராமன் கூற, இதனைத் தொடர்ந்து விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் கண்ணதாசன் வரிகள், பி சுசீலாவின் பின்னணியில் ஒலித்த சொன்னது நீதானா என்ற கேள்வி பாடலை மட்டுமின்றி PB Srinivas சோக பின்னணியில் ஒலித்த நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் என்ற தத்துவ பாடலை யார்தான் மறக்க இயலும்? இவ்வாறு மேற்கண்ட திரைப்படத்தின் மூலமாக தமிழக ரசிகர்களின் மனதில் ஆழமாக பதிந்து போன முத்துராமன் அவர்கள் கதையின் நாயகராக மட்டுமின்றி MGR, Sivaji Ganesan, Gemini Ganesan, Jaishankar, Ravichandran, S S. Rajendran, AVM Rajan என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு அவ்வேளைய முன்னணி ஹீரோக்களுடனும் எவ்வித ஈகோ எனும் பாகுபாடின்றி இரண்டாம் நாயகராக, குணச்சித்திரம் மற்றும் வில்லன் கதாபாத்திரங்களை ஏற்று சிறப்பித்தவரும் ஆவார். இது மட்டுமின்றி ஹீரோயின்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் திரைப்படங்களிலும் தனது பங்களிப்பை தந்து சிறப்பித்ததில் பெரும் பங்கு முத்துராமன் அவர்களுக்கு உண்டு எனலாம். KR விஜயாவுடன் மட்டும் அதிக எண்ணிக்கையில் இணைந்து நடித்த முத்துராமன் அவர்கள் இதற்கு அடுத்தபடியாக அரங்கேற்றம் பிரமிளாவுடனும் கதையின் நாயகனாக தோன்றி நடித்தவராவார். புன்னகையரசி KR விஜயாவின் 100வது திரைப்படமான நத்தையில் முத்து மற்றும் ஜெயலலிதாவின் 100வது திரைப்படமான திருமாங்கல்யம் உள்ளிட்ட திரைப்படங்களின் கதாநாயகன் என்ற பெருமையையும் பெற்றவர் முத்துராமன் எனில் அதை மறுப்பதற்கு இல்லை. தன்னுடன் நடித்த அனைத்து நடிகையர்களுடனும் அதிக நெருக்கம் காட்டாமல் வாய்ப்பு கிடைத்துவிட்டதே என அதனை பயன்படுத்திக் கொள்ளாமல் ஒரு ஒழுக்க சீலராகவே கலை உலகில் முத்துராமன் அவர்கள் பயணித்ததால் திரை உலக முன்னணி நாயகியர்கள் மட்டுமின்றி கலை உலகமே அவரை ஜென்டில்மேன் என போற்றியதை இங்கு குறிப்பிட்டே ஆக வேண்டும். அந்த அளவுக்கு மிகுந்த எளிமையுடனும் பண்புடனும் பழகுவதில் முத்துராமன் அவர்களுக்கு முத்துராமனே நிகர் ஆவார். இவ்வாறு முத்துராமன் என்ற பெயருக்கு ஏற்றவாறு முத்தினை போன்ற வெண்மை மனதினையும் ராமனை போன்ற ஒழுக்க இயல்புகளையும் தன்னகத்தே கொண்டவரானவரின் திரைப்படங்கள் மட்டுமின்றி பாடல்களும் மெகாஹிட் ரகங்களாகும். ஹை பட்ஜெட் திரைப்படங்கள் முதல் லோ பட்ஜெட் திரைப்படங்கள் வரை என அனைத்து ரசிகர்களும் விரும்பி ரசித்து பார்க்கும் பன்முக கலை நாயகராகவே முத்துராமன் வலம் வந்தார். உயிர் மற்றும் மறுபிறவி உள்ளிட்ட திரைப்படங்களில் இப்படியும் நடிக்க முடியுமா என வியக்க வைத்த முத்துராமன் அவர்கள் ஹீரோவாக நடித்து வந்த வேளையில் சிறிதும் ஈகோ இன்றி வில்லனாகவும் சற்று மாறுபட்ட கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்தார். அவ்வகையில் அவளுக்கென்று ஒரு மனம், கண்ணே பாப்பா மற்றும் வீட்டுக்கு வீடு உள்ளிட்ட எண்ணற்ற திரைப்படங்களில் இதுபோன்ற நடிப்பினை சற்று காணலாம். KS Gopalakrishnan இயக்கத்தில் வெளியான வாழையடி வாழையில் பிரமிளா இணையாக யதார்த்தமிக்க நகைச்சுவை கலந்த நடிப்பால் கவர்ந்தவர். சித்தி திரைப்படத்தில் பத்மினியின் தம்பியாக தோன்றி விஜய நிர்மலாவின் இணையாக சந்திப்போமா இன்று சந்திப்போமா என காதலின் கூடல் பாடலை பாடியவர். கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான புன்னகை மற்றும் சர்வர் சுந்தரத்தில் Nagesh இன் நண்பராக இரண்டாம் நாயகராக தோன்றி நடித்திருப்பார். எதிர் நீச்சல் திரைப்படத்தில் கண்டிப்பு மிகுந்த நாயராக சேதி கேட்டோ சேதி கேட்டோ என்ற மலையாள பாடல் பாடி மனம் தொட்டிருப்பார். இவ்வாறு பன்முக கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்த முத்துராமன் அவர்கள் மீண்டும் Nagesh உடன் இணைந்து அனுபவி ராஜா அனுபவி என்ற திரைப்படத்தில் சற்று நகைச்சுவை விருந்து படைத்தவர். பாமா விஜயத்தில் அவரது சகோதரர் ராமனாக TS பாலையாவின் மகன்களில் ஒருவராக ராமன் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று உள்ளம் நிறைந்ததை ரசிகர்கள் மறந்திருக்க முடியாதுதான்.
காமெடியின் உச்சமாக நடிகர் திலகத்துடன் இணைந்து ஊட்டி வரை உறவு என்ற திரைப்படத்தில் சுந்தரமாக தோன்றி எல் விஜயலட்சுமியின் இணையாக ராஜ ராஜஸ்ரீ ராணி வந்தாள் என்ற மனம் கவர் பாடலை பாடியவர் மூன்று தெய்வங்கள் என்ற திரைப்படத்தில் முத்து என்ற திருடன் கதாபாத்திரத்திலும் நகைச்சுவையை தெளித்திருப்பார். இவற்றுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக சி.வி. ஸ்ரீதரின் கலர்ஃபுல் திரைப்படமான காதலிக்க நேரமில்லை என்ற திரைப்படத்தில் கப்பல் முதலாளி சிதம்பரமாக, காஞ்சனாவின் இணை வாசுவாக தோன்றி என்ன பார்வை உந்தன் பார்வை மற்றும் காதலிக்க நேரமில்லை காதலிப்பார் யாருமில்லை என்ற பாடலுக்கு நடனமாடி நடிப்பில் பட்டையை கிளப்பியவர் சித்ராலயா கோபுவின் காசேதான் கடவுளடா என்ற திரைப்படத்தில் லக்ஷ்மியின் இணை ராமுவாக தோன்றியதுடன் நண்பர் அப்பாசாமி எனும் தேங்காய் சீனிவாசனுடன் இணைந்து போட்டி போட்டுக்கொண்டு காமெடியில் கலக்கியிருப்பார். முத்துராமன் நடித்த ஹிட் திரைப்படங்கள் ஒரு பக்கம் எனில் அவர் நடித்து சிறப்பித்த எவர் கிரீன் பாடல்கள் மறுபுறம் என தமிழக ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்ததை இன்றளவும் மறக்க முடியாதுதான். அவ்வகையில் போலீஸ்காரன் மகள் என்ற திரைப்படத்தில் ஒலித்த இந்த மன்றத்தில் ஓடி வரும், தீர்க்க சுமங்கலியில் இடம்பெற்ற மல்லிகை என் மன்னன் மயங்கும், கனிமுத்து பாப்பாவில் வெளியான ராதையின் நெஞ்சமே கண்ணனுக்கு சொந்தமே உள்ளிட்ட பாடல்கள் ஒலிக்கும் போதெல்லாம் முத்துராமன் அவர்களை நினைவுபடுத்திக் கொண்டிருந்தாலும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் SP பாலசுப்ரமணியத்துடன் இணைந்து பாடிய சூரியகாந்தி என்ற திரைப்படத்தின் நான் என்றால் அது அவளும் நானும், மயங்குகிறாள் ஒரு மாதுவில் இடம்பெற்ற சம்சாரம் என்பது வீணை, காற்றினிலே வரும் கீதம் என்ற திரைப்படத்தில் வெளியான ஒரு வானவில் போலே என் வாழ்விலே வந்தாய் என அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற ஹிட் பாடல்களை தன் வசம் கொண்ட Navarasa Thilagam முத்துராமனின் பிடித்த திரைப்படங்கள் மற்றும் பாடல்களை நேயர்களாகிய தாங்கள் கமெண்ட் செக்ஷன் பகுதியில் பதிவிட வேண்டுகிறோம். ஆன்மீக திரைப்படங்களான ஸ்ரீ காஞ்சி காமாட்சியில் ஆதிசங்கரராக தோன்றியவர் புனித அந்தோணியார் என்ற திரைப்படத்தில் அந்தோணியராக நடித்து மனம் கவர்ந்திருப்பார். 1970ஆம் ஆண்டு தமிழக அரசின் கலைமாமணி விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்ற முத்துராமன் அவர்கள் நாடக கலைஞரும் அன்னக்கிளி திரைப்படத்தை இயக்கிய தேவராஜ் மோகன் எனும் இரட்டை இயக்குநர்களில் ஒருவரான மோகனின் சகோதரி சுலோச்சனா என்பவரை காதல் மனம் புரிந்து கொண்டார். மேற்கண்ட ஆதர்ஷ தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக கணேஷ் முத்துராமன் மற்றும் முரளி கார்த்திகேயன் என்ற இரு மகன்களும், திலகம் மற்றும் ராஜேஸ்வரி எனும் இரு மகள்களும் உள்ளனர். இவர்களில் தனது செல்ல மகனான முரளி கார்த்திக்கை தயாரிப்பாளராக்கி MA Khaja இயக்கத்தில் MN Nambiar, சரிதா உள்ளிட்ட திரைக்கலைஞர்களோடு இணைந்து பணம் பெண் பாசம் என்ற திரைப்படத்திலும் முத்துராமன் நடித்தார். ஆனால் இத்திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை எனலாம்.
கால ஓட்டத்தால் கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் போன்ற கலைஞர்கள் முன்னணி நாயகர்களாக தங்களை நிலைநிறுத்திக் கொண்ட வேளையில் தந்தை மற்றும் குணச்சித்திர நாயகராக மாறிப்போன முத்துராமன் அவர்கள் 1980ஆம் ஆண்டு வெளியான குரு என்ற திரைப்படத்தில் கமலஹாசனின் தந்தையாக தோன்றி ரசிகர்களுக்கு அப்பா கதாபாத்திர கலைஞராக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார். இவ்வேளையில்தான் இயக்குனர் இமயம் பாரதிராஜா இயக்கத்தில் வெளியாகவிருந்த அலைகள் ஓய்வதில்லை என்ற திரைப்படத்தின் மூலம் தனது கலை வாரிசாக மகன் கார்த்திக் அவர்களை வெள்ளித்திரையில் தோன்ற மகிழ்வுடன் அனுமதி அளித்தார் முத்துராமன் அவர்கள். மகனின் அறிமுக திரைப்பட படப்பிடிப்பு ஒரு பக்கம் எனில், மறுபுறம் தான் ஒப்புக்கொண்ட திரைப்படங்களில் நடிப்பு என படு பிஸியாக பயணித்துக் கொண்டிருந்த போதுதான் ரஜினிகாந்தின் PokkiriRaja என்ற திரைப்படத்தில் வெங்கடாச்சலம் எனும் பிரதான வில்லன் கதாபாத்திரம் ஒன்று முத்துராமன் அவர்களை தேடி வர முதலில் முற்றிலும் மறுத்தவர் கதை வசனகர்த்தா பஞ்சு அருணாச்சலம் மற்றும் இயக்குனர் SP Muthuraman ஆகியோரின் வற்புறுத்தலின் பேரில் நடிக்க ஒப்புக்கொண்டார். இதன் அடிப்படையில் PokkiriRaja திரைப்படத்தின் படப்பிடிப்பு காட்சிகள் முற்றிலும் நிறைவடைந்த நிலையில் விவேகானந்தர் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அன்னக்கிளி எஸ் தேவராஜன் இயக்கத்தில் சிவகுமார் ராதா நடிப்பில் வெளியாகவிருந்த ஆயிரம் முத்தங்கள் என்ற திரைப்படத்தின் மூலமாக கதையின் நாயகி ராதாவின் தந்தை ரகுராம் என்ற கதாபாத்திரத்தில் நடிக்க முத்துராமன் அவர்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த நிலையில் படப்பிடிப்புக்காக ஊட்டியின் பிரசித்தி பெற்ற கோல்ஃப் காட்டேஜில் படக்குழுவினர் தங்கியிருந்த வேளையில்தான், அதாவது 1981ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதியன்று எப்போதும் அதிகாலையில் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளும் முத்துராமன் அவர்கள் அன்றைய தினமும் ஊட்டி கோல்ஃப் காட்டேஜ் பகுதியில் உள்ள சாலை பகுதியில் நடைப்பயிற்சி மற்றும் ஓட்டப்பயிற்சியை மேற்கொண்டிருக்கிறார். ஏற்கனவே இரத்த அழுத்த நோய்க்கு சிகிச்சை மேற்கொண்டு வந்தவருக்கு 7000த்திற்கும் அதிகமான அடி உயரத்தில் அதிகாலை வேளையில், அதுவும் பனிமூட்டம் அதிகமாக காணப்பட்ட சூழலில் பிராணசக்தி எனும் ஆக்சிஜன் குறைவாக இருந்ததால் நடைப்பயிற்சியின் போது மூச்சு திணறல் ஏற்பட்டு செல்லும் வழியிலேயே மயங்கி கிடந்துள்ளார். இதனை கேள்விப்பட்ட நடிகர் சிவகுமார் மற்றும் ராதா, ராதாவின் தாயார் மட்டுமின்றி படக்குழுவினரும் அதிர்ந்து போய் உடனடியாக மயங்கி கிடந்த முத்துராமன் அவர்களை காரில் ஏற்றிக்கொண்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று மருத்துவரிடம் காட்ட, முத்துராமனை பரிசோதித்த மருத்துவரும் முத்துராமனின் உயிர் பிரிந்து மரணித்து அரை மணி நேரம் ஆகிவிட்டது என்று கூற, இதனை கேட்ட சிவகுமார் உள்ளிட்ட படக்குழுவினர் அனைவரும் சொல்லொன்னா துயரத்தில் கதறிக்கொண்டு முத்துராமனின் உடலை மீண்டும் காரில் ஏற்றிக்கொண்டு தாங்கள் தங்கியிருந்த காட்டேஜ் நோக்கி பயணப்பட்டனர். இவ்வேளையில்தான் யாரும் எதிர்பார்க்காத அதிசயமாக காட்டேஜுக்கு வந்தவுடன் காரில் இருந்த முத்துராமனின் உடலை சிவகுமார் அவர்கள் கீழே இறக்க முற்பட்ட போதுதான் மீண்டும் உயிர் வந்தது போல முத்துராமன் அவர்களின் மூச்சு காற்றானது சிவகுமார் மேல் பட, உயிரோடு உள்ளவரை முறையாக பரிசோதிக்காமல் மருத்துவர் இறந்து விட்டதாக கூறிவிட்டாரே என மனதளவில் வேதனைப்பட்ட சிவகுமார் உள்ளிட்ட படக்குழுவினர் உடனே யூக்கலிப்டஸ் ஆயில் எனும் நீலகிரி தைலத்தை முத்துராமனின் உடல் முழுவதும் சூடு பறக்க தேய்த்து பிழைத்து மீண்டும் எழுந்து விடுவார் என்ற ஆர்வமிக்க மனநிலையில் அவரை எழுப்ப பலவாறு முயற்சிக்க விதி வலியது என்பார்களே, அதை மெய்ப்பிக்கும் வண்ணமாக முத்துராமன் அவர்கள் இப்புவியிலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். ஆனால் இங்கே ஒன்றை குறிப்பிட்டே ஆக வேண்டும். முத்துராமன் அவர்களை பரிசோதித்த மருத்துவர் முறையான பரிசோதனைகளை மேற்கொண்டு இருந்தால் உறுதியாக அவரை காப்பாற்றியிருக்கக்கூடும். காலனின் கொடிய ஆட்டத்தால் முத்துராமன் என்ற நடிப்புலகின் மாபெரும் முத்தை தமிழக திரை உலகம் இழந்தது வேதனைக்குரியதாகும். இதன் பின்னர் தமிழக முதலமைச்சராக அப்போது பணியாற்றி வந்த மக்கள் திலகம் MGR அவர்களுக்கு இத்தகவல் தெரிவிக்கப்பட இதனை கேள்வியுற்று அதிர்ந்து போன MGR அவர்கள் தனது அமைச்சரவையில் இருந்த RM வீரப்பனுக்கு உத்தரவிட உடனே தமிழக அரசு போக்குவரத்து சார்பாக சிறிய பேருந்து ஒன்றை ஏற்பாடு செய்ததுடன் அப்போது டிஜிபியாக இருந்த பரமகுரு அவர்களின் வழிகாட்டுதலின்படி சென்னைக்கு கொண்டு வரப்பட்டது கலை நாயகர் முத்துராமன் அவர்களின் உடல். ஒரு சமயம் தங்களுக்கு பிடித்த நடிகர் யார் என MGRஇடம் பத்திரிகையாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு சற்றும் தாமதிக்காமல் மக்கள் திலகம் கூறிய பதில் முத்துராமன் என்பதாகும். அப்பேற்பட்ட மனம் கவர்ந்த முத்துராமன் மறைவிற்கு ஓடோடி வந்த MGR அவர்கள் நட்பும் பழகும் தன்மை இவற்றை பொறுத்தவரை ஒரு சகாப்தம் மறைந்துவிட்டது என தனது இரங்கல் செய்தி வாயிலாக முத்துராமனுக்கு புகழாரம் சூட்ட நடிகர் திலகம் Sivajiganesan அவர்களோ நாடக மேடையில் முருகப்பெருமான் வேடத்தில் நடித்துக் கொண்டிருந்த விஸ்வநாத தாஸ் தனது உயிரை துறந்தது போலவே படப்பிடிப்புக்கு போன முத்துராமனும் தனது இன்னுயிரை துறந்து விட்டார் என கண்ணீர் மல்க கூற கலையுலகமே முத்துராமனின் மரணத்தை எண்ணி கடும் வேதனையுற்றது. இவ்வேளையில் எதிராளிகள் கொடுத்த விஷத்தால் தான் முத்துராமன் மறைந்து விட்டார் என பெரும் சர்ச்சை ஒன்று அவருடைய ரசிகர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் மத்தியில் பூதாகரமாக கிளம்பியது. இதன் பின்னர் இந்த சர்ச்சையானது நாளடைவில் படிப்படியாக மறைந்து இயற்கையாக உடல் நலக் குறைவினால்தான் முத்துராமன் மறைந்துவிட்டார் என தெளிவு பெற்று முற்று பெற்றது. முத்துராமனின் மறைவிற்கு பின்னர்தான், அதாவது 1982ஆம் ஆண்டு அவர் வில்லனாக நடித்த PokkiriRaja திரைப்படம் வெளியானாலும் அவருடைய ரசிகர்கள் அவரை வில்லனாக அல்ல, தங்கள் மனம் கவர்ந்த ஹீரோவாகவே கடும் மனவலியுடன் அவரை பார்த்து ரசித்தார்கள். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்ற பழமொழிக்கு ஏற்ப Navarasa Thilagam முத்துராமனின் செல்ல மகனும் கலை வாரிசான கார்த்திக் அவர்கள் தனக்கென்று ஒரு பாணியை வகுத்து கொண்டு தனது தேர்ந்த யதார்த்தமிக்க துள்ளல் நடிப்பால் நவரச நாயகன் என்ற சிறப்பு பட்டத்தை கலை உலகில் பெற்றார்.
கார்த்திக்கின் கலை வாரிசான அவருடைய மகன் கௌதம் கார்த்திக்கானவர் 2013ஆம் ஆண்டு வெளியான கடல் என்ற திரைப்படத்தின் வாயிலாக திரைத்துறையில் அறிமுகமானார். இதுவரை சுமார் 20க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த கௌதம் கார்த்திக் அவர்கள் வளர்ந்து வரும் இளம் கலைஞராவார். இவ்வாறு தனது தேர்ந்த பன்முக நடிப்பால் ரசிகர்களின் மனதை கவர்ந்த Navarasa Thilagam முத்துராமனின் உடல் இப்புவி உலகை விட்டு மறைந்தாலும் அவருடைய கலை படைப்புகள் மூலமாக சாகா வரம் பெற்று இன்றளவும் மறையாமல் வாழ்ந்து வருகிறார் என்பது நிதர்சனமான உண்மையாகும். இவரை போன்ற கலை உலகின் பன்முக நாயகர்களின் நினைவலைகள் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு மற்றவர்களும் அறிந்திட ஷேர் செய்திட வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு நீங்காத நினைவலைகள் சிறப்பு தொகுப்பிற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.